இஸ்ரேல் ஹமாஸ் போர் முடிவுக்கு வந்துவிடும் என்று உலகமே உற்று பார்த்து கொண்டிருந்த தருணம். காரணம் என்ன அப்படின்னா, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்கா போய் ட்ரம்ப்பை சந்திச்சார். 4 நாட்கள் அமெரிக்காவில் தங்கியிருந்தார். 2 முறை சந்திப்பு நடைபெற்றது. அறிவிப்பு ஏதும் வெளியாகாமலேயே பெஞ்சமின் நெத்தன்யாகு அவரோட ஃப்ளைட்டில் இஸ்ரேல் திரும்பி விட்டார். உலக நாடுகளுக்கு அதிர்ச்சி. என்னடா இது, 60 நாள் அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லி போனாங்களே, எல்லாம் சிறப்பாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்னும் தாக்குதல் தீவிரமடைகிறது. இஸ்ரேல் என்ன பண்றாங்க, காசா மீது தங்களுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்காங்க. வரைபடத்தை பார்த்தால் நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். போர்க்களம் என்பது நம் இந்தியாவிலிருந்து சுமார் 5000 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. இங்கே பாருங்க, இதுதான் ஜியாகிரபி. இந்த இஸ்ரேல் வரைபடம் உங்களுக்கு தெரிகிறதா? இங்க இஸ்ரேலுக்கு ஈ போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, மார்க் பண்றதுக்கு. அந்த இஸ்ரேலுக்குள்ள அமைந்திருக்கக்கூடிய 2 பகுதியும் சேர்ந்ததுதான் பாலஸ்தீனம் என்று அழைக்கப்படுகிறது. அது என்ன 2 பகுதி? ஒன்று காசா, எவ்வளவு குட்டி பகுதியா இருக்கு பார்த்தீங்களா, கடலை ஒட்டிய பகுதி, காசா ஸ்ட்ரிப் என அழைக்கிறார்கள். அப்படியே இந்த பக்கம் மேற்கு கரை, வெஸ்ட் பேங்க் என அழைக்கிறார்கள். இஸ்ரேலை பொறுத்தவரை ஒரு பக்கம் அவங்க வெஸ்ட் பேங்க்ல கைது நடவடிக்கை எடுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் காசா பகுதியில் அதிரடி தாக்குதலை நடத்தி வராங்க. இந்த தாக்குதலில் இதுவரைக்கும் முதல்ல ஹமாஸ் இஸ்ரேல் மேலே நடத்தின தாக்குதலில் 1200 பேர் இஸ்ரேலில் பலியாயிட்டாங்க. 251 பேரை பணைய கைதிகளை ஹமாஸ் பிடிச்சிட்டு வந்தாங்க. இஸ்ரேல் காசாவின் மீது நடத்திய அதிபயங்கர தாக்குதலில் இதுவரை சுமார் 58,000 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். தாக்குதல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ காசாவில் ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு போறாங்க. காசாவில் மொத்தம் சுமார் 20 லட்சம் மக்கள் வசிக்கிறாங்க. ஆனால் வடக்கு பகுதியிலிருந்து தெற்கை நோக்கி படையெடுக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, வடக்கு பகுதியில் இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த தெற்கு பகுதியில் 2 லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் மீதமுள்ள 18 லட்சம் பேர் அந்த வடக்கு பகுதியிலிருந்து தெற்கை நோக்கி படையெடுக்கிறார்கள். சர்வதேச போர் வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க, காசாவில் இஸ்ரேல் எல்லாரையும் ஒரு பக்கமாக தள்ளி வருகிறார்கள். அந்த 20 லட்சம் பேரையும் ஒரே பகுதியில் ஒன்று கூட்ட அந்த தெற்கு பகுதியில் தான் அந்த ஹியூமானிட்டேரியன் எய்ட் என்கின்ற அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மற்ற பொருட்கள் ஒரு இடத்துல விநியோகிக்கப்படுகிறது. அந்த ஒரு இடத்துலையும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ப்ளஸ் அந்த பொருட்கள் விநியோகிப்பவர்கள் நடத்தின தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் சுமார் 800 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த 800 பேர் கொல்லப்பட்டிருக்கும் பகுதியை நோக்கித்தான் அத்தனை பேரும் ஒன்று சேர்க்கப்படுகிறார்கள். ஆக ஒட்டுமொத்த காசா மக்களையும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் முகாம்களில் அடைக்க இஸ்ரேல் அவர்களை அவ்வாறு தள்ளவே இந்த தாக்குதல்கள் நடத்தப்படுகிறதா என்று சில சர்வதேச போர் வல்லுநர்கள் தங்களுடைய கேள்வியை முன்வைக்கிறார்கள். அது மட்டுமில்லை, ஐநாவை சேர்ந்த மிக உயர் அதிகாரி ஒருவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகு நிறைய நாடுகளை தாண்டி தான் அமெரிக்காவுக்கு பறந்தார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம், இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட், இவரை தேடப்படும் குற்றவாளி என்ற வகையில், சர்வதேச குற்றவாளி என்ற வகையில் பிரகடனம் செய்துள்ளது. அந்த ஐரோப்பிய நாடுகள்லாம் தங்களுடைய நாட்டின் மீது பெஞ்சமின் நெத்தன்யாவுடைய விமானம் பறக்க எவ்வாறு அனுமதித்தது என்று அந்த ஐநாவின் உயர் அதிகாரி கேட்டிருக்கிறார். அவர் மீது அமெரிக்கா கடுமையான விமர்சனங்களையும் முன்வைத்திருக்கிறது. அமெரிக்காவுடைய துணையோடு இஸ்ரேல் இந்த போர்க்களத்தில் நிற்பதால் தான் இஸ்ரேல் சக்தி வாய்ந்த நாடாக போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கிறது. காரணம், அமெரிக்காவுடைய முழு ஆதரவும் இஸ்ரேலுக்கு இருக்கிறது என்று போர் வல்லுநர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். 60 நாள் அமைதி ஒப்பந்தம் அமலுக்கு வந்துவிடும் என்று நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் இதுபோன்ற தாக்குதல் தீவிரப்படுத்தியது ஆச்சரியத்தை அளிப்பதாகவும், ஒரே இடத்துல காசாவின் ஒட்டுமொத்த மக்களையும் ஒன்று திரட்டி பிறகு அவரை காசாவிலிருந்து வேறு ஏதாவது ஒரு இடத்திற்கு குடிபெயரச் செய்து ஒட்டுமொத்த காசாவையும் கைப்பற்ற திட்டமா என்பது போன்ற கேள்விகளையும் இதை விமர்சிப்பவர்கள் எழுப்பி வருகிறார்கள். அதாவது இஸ்ரேல் எங்கே தாக்குதல் நடத்திருக்காங்களோ, ஒரு இடத்துல ஒரு மெடிக்கல் சென்டர் மேலே தாக்குதல் நடத்திருக்காங்க, இன்னொரு இடத்துல ஒரு ஸ்கூல் மேலே தாக்குதல் நடத்திருக்காங்க. அந்த காசாவினுடைய ஸ்கூலில் சுமார் 1000 பேர் தங்கி இருக்கிறார்கள். ஏற்கனவே வீடுகள்லாம் இழந்தவர்கள் அந்த ஸ்கூலில் வந்து தஞ்சமடைஞ்சிருக்காங்க பொதுமக்கள். அவங்க மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் இதுவரை சுமார் 10 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் பலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. குழந்தைகளுக்கு உடல் முழுதும் இரத்தமாக குழந்தைகள் காட்சியளிக்கிறார்கள். சிலர் உடல் கருகி போய் காட்சியளிக்கிறார்கள். ஒரு பெண் குழந்தைக்கு தலை அந்த குண்டு வீச்சில் துண்டிக்கப்பட்டிருப்பதாகவும் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகளை சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இவ்வாறு தாக்குதல் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாகவும் சர்வதேச அளவில் பல நாடுகள் தங்கள் கண்டனங்களை தெரிவித்து இந்த போரை உடனடியாக முடித்துவிட வேண்டும். அது மட்டுமில்லை, ஹமாஸ் வசம் உள்ள மீதமுள்ள இஸ்ரேலிய போர் கைதிகளை முழுமையாக ஹமாஸ் இஸ்ரேல் வசம் ஒப்படைக்க வேண்டும், இஸ்ரேலும் தாக்குதலை முழுமையாக நிறுத்திவிட வேண்டும் என்பது போன்ற கோரிக்கைகளை அந்த நாடுகள் முன்வைத்து வருகின்றன. அமைதி ஒப்பந்தம் அமலுக்கு வருமா? ட்ரம்ப் அறிவிப்பாரா? அடுத்த கட்டம் எப்படி இருக்கும்? இன்னும் எத்தனை நாட்களில் அந்த அறிவிப்பு வெளியாகும் என்பதை பற்றி எந்த ஒரு தெளிவான தகவல்களும் இல்லாத காரணத்தினால் அந்த போர்க்களமானது, அந்த தாக்குதல்கள், அந்த கதறல்கள் அனைத்தும் தீவிரமடைந்திருக்கிறது.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம்
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள் தொகை
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய் எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம்.
பிச்சை கேட்கல நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் சீமானனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.